ஓம் சாந்தி. பாபா கூறுகின்றார், இனிமையான குழந்தைகளே, புத்தியில் ஒரே ஒரு தந்தையின் நினைவு மட்டுமே இருந்தது என்றால் அதுவும் பரம சௌபாகியம் என்று சொல்ல முடியும். அநேகர்களுடைய புத்தியில் பிற பக்கங்களில் அலைந்து கொண்டே இருக்கும். ஒருவருக்கு கணவன் நினைவிற்கு வருவார், ஒரு சிலருக்கு உறவினர்கள் நினைவுக்கு வருவார்கள். புத்தியோகம் ஒரு குருவிடம் நிலைப்பதில்லை. யாரோ ஒருவர் தான் சுவாமியின் நினைவில் அமர்ந்திருக்கக்கூடும். அதே போலத்தான் இங்கு கூட. அப்படியின்றி மதுபனியில் வந்துவிட்டு எல்லோரும் சிவபாபாவின் நினைவில் இருக்கிறார்கள் என்பதல்ல. புத்தி எங்காவது ஓடிக்கொண்டே இருக்கும். நண்பர்கள் மேலே, உறவினர்கள் மேலே ஆகியோர் நினைவுக்கு வருவார்கள். நாள் முழுவதும் ஒரே ஒரு சிவபாபாவை நினைவில் இருந்தார்கள் என்றால் அதற்கு பெயர்தான் பரம சௌபாகியம் என்று கூறப்படுகிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஆன்மீக சேவையில் உழைப்பு தர வேண்டும். எந்த அளவிற்கு உழைப்பு தருகின்றீர்களோ அந்த அளவிற்கு பதவி கூட உயர்ந்ததாக இருக்கும். இல்லை என்றால் தண்டனையும் நிறைய அடி வாங்க வேண்டியிருக்கும், பதவியும் குறைந்து போகும். எப்படி ததிட்சி முனிவரின் உதாரணம் உள்ளதல்லவா? எலும்புகளை கூட சேவையில் கொடுத்து விட்டார். தனது உடலை பற்றி கூட சிந்திக்காமல் நாள் முழுவதும் சேவையில் இருப்பதுதான் சேவையில் எலும்புகளை சமர்ப்பிப்பது என்று கூறுவார்கள். ஒன்று ஸ்தூல எலும்பு சேவை, மற்றொன்று ஆன்மீக எலும்பு சேவை. ஆன்மீக சேவை செய்பவர்கள் ஆன்மீக ஞானத்தை கூறுவார்கள். செல்வத்தை, ஞான செல்வத்தை தானம் செய்தபடியே குஷியில் நடனமாடிக்கொண்டிருப்பார்கள். உலகத்தில் மனிதர்கள் செய்யும் சேவை எல்லாமே ஸ்தூல சேவையாகும். நீங்கள் செய்வது ஆன்மீக சேவையாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஆன்மீக சேவாதாரி என்றால் என்ன விளக்கம் என்று பார்ப்போம். எப்படி தந்தை நிராகார மற்றும் சாக்காரமானவர் ஆகி சேவையின் பாகம் ஏற்று நடிக்கிறாரோ அதே போல குழந்தைகள் கூட இந்த மந்திரத்தின் எந்திரத்தை நினைவில் கொண்டு சேவையின் பாகம் ஏற்று நடிக்க வேண்டும். இந்த சாக்கார படைப்பு, சாக்கார உடல் ஒரு ஸ்டேஜ், அதாவது மேடையாகும். மேடை ஆதாரமாகும். மேடை வேண்டுமல்லவா நடிகர்கள் நடிப்பதற்கு? பாகம் ஏற்று நடிப்பவர் யாரோ அவர் ஆதாரமூர்த்தி ஆவார்.
எஜமானர் ஆவார் சரீரத்திற்கு. இந்த நினைவின் மூலமாக விலகியவராகி பார்த்து ஏற்று நடித்தீர்கள் என்றால் சென்ஸ் அறிவுடன் கூட எசன்ஸ்ஃபுல் சாரத்துடன் கூடியவராக ஆகி ஆன்மீக சேவாதாரி ஆகிவிடுவார்கள். இதுதான் ஆன்மீக சேவாதாரியின் அடையாளமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபத்தி மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சாகார முரளி ஞான சிந்தனை. எல்லோரும் சிவபாபாவின் நினைவில் இருக்கிறார்கள் என்பதல்ல. புத்தி எங்காவது ஓடிக்கொண்டே இருக்கிறது. நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோர் நினைவிற்கு வருவார்கள். நாள் முழுவதும் ஒரே ஒரு சிவபாபாவின் நினைவில் இருந்தார்கள் என்றால் அதற்கு பரம சௌபாகியம் என்று கூறலாம். நிலையான நினைவில் யாரோ ஒருவர்தான் இருக்கிறார்கள். தந்தைக்கு முன்னால் இருப்பதால் மிகுந்த குஷி ஏற்பட வேண்டும். அதீந்திரிய சுகம் பற்றி கோப கோபியர்களிடம் கேளுங்கள் என்பது இதற்காகத்தான் பாடப்பட்டுள்ளது. நல்ல குழந்தைகளாக இருப்பவர்கள் இப்பொழுது தந்தை கூறுவதைத்தான் கேட்க வேண்டும் என்று நினைப்பார்கள். எந்த எண்ணமும் வரவிட மாட்டார்கள். தந்தை ஞான ரத்தினங்களால் பையை நிரப்பு வந்துள்ளார். தந்தையிடம் தன் புத்தி யோகத்தை செலுத்த வேண்டும். தாரணை செய்பவர்கள் வரிசை கிரமமாக இருக்கவே இருப்பார்கள். ஒரு சிலர் நல்ல முறையில் கேட்டு தாரணை செய்கிறார்கள், ஒரு சிலர் குறைவாக தாரணை செய்கிறார்கள். புத்தி யோகம் வேறு பக்கம் ஓடிக்கொண்டே இருந்தால் பின் தாரணை ஆகாது. பக்குவம் இல்லாதவர்களாக இருந்து விடுவார்கள். ஓரிரு முறை முரளி கேட்டார்கள், தாரணை ஆகவில்லை என்றால் பின் அந்த பழக்கம் உறுதி அடைந்து கொண்டே போகும். பிறகு எவ்வளவுதான் கேட்டுக்கொண்டே இருந்தாலும் தாரணை ஆகாது. வினாடிக்கு வினாடி மிக சரியாக திரும்ப நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏறினால் ஒரே அடியாக வைகுண்ட நிலை என்ற பாடல் உள்ளது. காமத்தினுடைய அடி விழுந்தது என்றால் ஒரே அடியாக சுக்குநூறாக ஆகிவிடுகிறார்கள். எலும்புகள் நொறுங்கி விடுகின்றன. ஒரு சில மனிதர்கள் தற்கொலை செய்கிறார்கள், தங்களது உடலை அழித்து கொள்கிறார்கள், ஆத்மாவை அல்ல. சேவையில் உழைப்பு தர வேண்டும். எப்படி ததீட்சி முனிவரின் உதாரணம் உள்ளது. எலும்பு எலும்புகளை கூட சேவையில் கொடுத்து விட்டார். தனது உடலை பற்றி கூட சிந்திக்காமல் நாள் முழுவதும் சேவையில் இருப்பதுதான் சேவையில் எலும்புகளை சமர்ப்பிப்பது என்று கூறுவார்கள். ஒன்று ஸ்தூல எலும்பு சேவை, மற்றொன்று ஆன்மீக எலும்பு சேவை. ஆன்மீக சேவை செய்பவர்கள் ஆன்மீக ஞானத்தை கூறுவார்கள். செல்வத்தை தானம் செய்தபடியே குஷியில் நடனமாடிக்கொண்டே இருப்பார்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தையிடம் மிகுந்த அன்பு இருக்க வேண்டும். தந்தை பொக்கிஷத்தை தருகிறார், அதை தாரணை செய்து மற்றவர்களுக்கும் தானமாக அளிக்க வேண்டும்.
எந்த அளவிற்கு தானம் அளிப்பீர்களோ அந்த அளவு சேமிப்பு ஆகிக்கொண்டே போகும். சேவையே செய்யவில்லை என்றால் தாரணை எப்படி ஆகும்? சேவையில் புத்தி ஈடுபட வேண்டும். சேவையோ நிறைய ஏராளமானது நடக்க முடியும். நாளுக்கு நாள் முன்னேற்றம் அடைய வேண்டும். தனக்கும் முன்னேற்றம் செய்ய வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அவ்யக்த சமிக்சை. எவ்வாறு பல பிறவிகளாக தனது தேக சொரூபத்தின் நினைவு இயற்கையாக இருக்கிறதோ அதே போன்று தான் தனது உண்மையான சொரூபத்தின் நினைவும் அனுபவமாக வேண்டும். இந்த ஆத்ம அபிமானி ஸ்திதியின் மூலம் அனைத்து ஆத்மாக்களுக்கும் சாட்சாத்காரம் செய்விப்பதற்கு நிமித்தமாக ஆவீர்கள். இந்த ஸ்திதிதான் வெற்றி மாலையில் மணியாக ஆக்கிவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா அதீந்திரிய சுகம் பற்றி கோப கோபியர்களிடம் கேளுங்கள் என்று கூறியிருக்கிறார். அந்த கோப கோபியர்களே நாம் தான் முதலில் அந்த சுகத்தை இந்த சங்கம யுகத்தில் அனுபவிக்கின்றோம். அதனைத்தான் பிறகு துவாபரயுகம் வரும்பொழுது பக்தனாக ஆகும்போது நாம் அந்த ரசனையின் ஈர்ப்பு ஆத்மாவில் இருப்பதால் அந்த மாதிரி நடனம் ஆடி பாடி அவன் நினைவிலேயே மூழ்கி பஜனைகள் கூத்தாடுவது, ஆனந்த நடனம் ஆடுவதெல்லாம். இப்பொழுது ஸ்தூலத்தில் நாம் உடலில் ஆடுவதல்ல, மனம் ஆடுகிறது. அப்பொழுது சிறிது ஆட்டம் உடலில் கூட ஆடப்படுகிறது. அவ்வளவு குஷி ஏற்படுகிறது. அதுபோல ஆத்மாவினுடைய ஒரு அங்கமாகிய மனம் புத்தி மூலம் அனுபவிக்கின்ற எல்லையற்ற சுகம்தான் அதீந்திரிய சுகம். உடலில் இருப்பதெல்லாம் இந்திரியங்கள். கண் மூலம் பார்த்து கொஞ்சம் ரசிப்பது, காது மூலம் சில விஷயங்களை கேட்டு இன்புறுவது, வாய் மூலம் பேசி, அது போன்று இந்திரிய சுகங்கள். அதனால் சுகமும் விளையலாம், துக்கமும் விளையலாம். இந்த சிருஷ்டியிலேயே எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் சத்தியுகத்தில் எல்லையற்ற சுகத்தின் அனுபவம், கலியுகத்திலே பார்த்தீங்கன்னால் எல்லையற்ற துக்கத்தின் அனுபவம். ஆனால் சங்கம யுகத்தில் சங்கம யுக புருஷோத்தமர்களாகிய நாம், இன்னும் சொல்லப்போனால் ராஜ ரிஷி ராஜயோகி ஆத்மாக்களாகிய நாம் சிவ பாபாவுடன் இணைந்து அனுபவிக்கின்ற சுகம் என்பது இந்திரியங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட அதீந்திரிய சுகம். அதி என்றால் மிக சிறப்பான, மிக சிரேஷ்டமான சுகம். அந்த சுகத்தை வேறு யாரும் தர முடியாது, எந்த பொருளும் தர முடியாது, எந்த சூழ்நிலையும் தர முடியாது. அத்தனையும் தருவது இந்த புலன்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட மனம் புத்தியினால் அனுபவிக்கின்ற இந்த அதீந்திரிய சுகம்தான். அதனால்தான் பாபாவுக்கு எவ்வளவு உன்னதமான மகிமைகள் இருக்கிறதோ அதே போன்று இந்த சங்கம யுகத்தில் அவருடைய வருகையால், இந்த பாரத பூமியில் அவருடைய காலடி பட்டதால் பாரத மண்ணுக்கே மகிமை அளவிட முடியாததாக இருக்கிறது. மிக உயர்ந்த தீர்த்த ஸ்தலம் உலகத்திலேயே பாரத பூமிதான், அழிவற்ற கண்டமாக விளங்கிவிட்டது. அப்படிப்பட்ட உயர்ந்த பகவான் தேடி தேடி அலைந்தோம் பக்தியில் ஜட சித்திரங்களை பார்த்தே அப்படி பக்தர்கள் இன்றைக்கும் அந்த சுகத்தை பாவனை மூலம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் இப்பொழுது இறைவன் நம் முன்னால் இருக்கின்றார், அந்த நிச்சய புத்தியும் நம்பிக்கையும் ஏற்பட்டு விட்டதால் நமக்கு கோயில்களை கூட தேடி செல்ல முடியவில்லை. வீடே ஒரு தூய்மையான இல்லற ஆசிரமமாக ஆகிவிடுகின்றது. அப்படிப்பட்ட சிரேஷ்டமான தூய்மையின் சக்தியாலும் மனம் புத்தி அவருடைய நினைவலைகளில் மிதந்து கொண்டிருப்பதாலும் அந்த சுகத்தை அனுபவிப்பதாலும் தனக்குத்தானே சில சமயங்கள் புன்சிரிப்பு வந்து விடுகிறது. ஒரு சில ஆட்டம் கூட உடலில் வந்து விடுகிறது, நடனம், ஆனந்த நடனம். அது போன்ற சுகத்தின் அலைகள் நம்ம வீட்டில் அப்படியே பரவி இருக்கின்றது. அதில்தான் நாம் பரிஸ்தாக்கள் போல உலாவிக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் பரிஸ்தா நிலை, இதுதான் அதீந்திரிய சுகம் என்று தெரியாமல் கூட எழுத படிக்க தெரியாத பாமர மக்களால் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், ராஜயோகி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர்கள் நம்ம எல்லாரையும் விட, படித்தவர்களை விட படிக்காதவர்கள் என் நினைவில் நிறைய நீந்துகிறார்கள் என்று தந்தையே ஒரு முரளியில் கூறியிருக்கின்றார். உண்மை. அந்த காலத்தில் எந்த படிப்பு படித்தார்கள்? இல்லை, துவாபர யுகத்தில் அவ்வளவு படிப்பு கிடையாது. ஆனால் அந்த கிருஷ்ணரை தான் கும்பிட்டார்கள் இத்தனைக்கும், சிவ பரமாத்மாவோட கிடையாது. ஆனால் அந்த அதீந்திரிய சுகமே அவர்களுக்கு மிகப்பெரிய சாதனையாக இருந்தது. தண்ணீர் எடுத்தாலும் சமையல் செய்தாலும் எங்கு நடந்து சென்றாலும் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று அதன் நினைவிலேயே அவரோடவே உலாவி வந்த அந்த பாவனைக்கே, பாவனை என்றுதான் அவர்களுக்கு தெரியாமலேயே அனுபவித்தார்கள் அதீந்திரிய சுகத்தை என்று கூறுகிறார்கள். உண்மையில் அதீந்திரிய சுகம் என்பது இப்பொழுது அந்த கிருஷ்ணரை கூட படைத்தவராகிய அவர் படைப்பில் வந்தவர், இவர் படைப்பவர். அப்பேற்பட்ட உலகத்தின் அதிபதி, அப்படிப்பட்ட சிவத்தந்தை முழு உலகத்திற்குமே எல்லா ஆத்துமக்களுக்கும் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை. அப்படியாகப்பட்ட தந்தை நம்மை இந்த கோடியில் ஒருவராக செலக்ட் பண்ணி ஞான கண்ணை திறந்து வைத்து தினமும் ஞான போஜனம் நமக்கு ஊட்டிவிட்டு அத்தனை சம்பந்தங்களிலும் நாம் அவரை அனுபவிக்கின்றோம் என்றால் இதுதான் அதீந்திரிய சுகம். நீங்களும் அனுபவித்து பாருங்கள், அதில் எத்தனை ஆனந்தம். இதுதான் பேரானந்தம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அனுபவங்களின் வாயிலாக அனுபவி மூர்த்தி ஆக வேண்டும். அந்த ஆனந்தத்தை, பேரானந்தத்தை நாம் அனுபவத்தில் செய்து பார்க்க வேண்டும். பாபா கூட அதையும் விரும்புகின்றார். குழந்தைகளே, அழகான கட்டுரைகள் எழுவது, பேசுவது, இதை விட நீங்கள் ஒவ்வொருவரும் அனுப என்னுடைய சுகத்தை, என்னுடைய ஆனந்தத்தை, மகிழ்ச்சியை, ஞானத்தை கூட நல்ல சிந்தனை செய்து செய்து அதில் ஒரு சக்தி பிறக்கிறது, மகிழ்ச்சி பிறக்கிறது, சுகம் கிடைக்கிறது. அதுபோன்று நீங்கள் நிறைய சிந்தனை செய்யுங்கள். கை கால் வேலை செய்து கொண்டே கர்மயோகி என்பது சகஜமாக ஆக்கிவிடும், நம்மளை சகஜ யோகி ஆக்கிவிடும். ஆகவே அந்த மாதிரி ஒரு சில அனுபவங்கள் உங்களிடம் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். வீட்டில் எல்லா வேலையும் செய்கின்றோம், ஸ்ரீமத் படி நடக்கின்றோம். பணிக்கு செல்வதால் ஓடிப்போய் பஸ்ஸை பிடிக்க வேண்டும். லேட் ஆயிடுச்சுன்னா வாசப்படியை விட்டு இறங்கும்போதே பாபா நீ என் கூட வா, உள் மனம் பேசும் பாபாவிடம். மனம் புத்தியில் அவர் எதிரில் நின்றிருக்கிற மாதிரியே பாவனை தோன்றும். பாவனை தான் அது. ஆனால் அந்த ஒளி கூட தெரிவதில்லை. நம்முடைய மனதின் பேச்சு அவரிடம் சேர்ந்து கொண்டிருக்கிறது என்ற அனுபவம் உணரப்படும்.
பாபா நீங்கள் போயிட்டு எனக்கு பஸ்ஸு தவற விட்டுடக்கூடாது, மலை மேலே பஸ்ஸு, திடீர்னு யாராவது அதிகாரி வந்துட்டா நான் மாட்டிடுவேன், சத்தியமான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றேன், எனக்கு ஒரு ரிமார்க் வந்து விடக்கூடாது, நீங்கள் போங்க பாபா என்று முதலில் அனுப்பிவிடுவேன், ஒரு வினாடியில் போய் நின்று விடுவார் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. இங்கே நினைவு பண்ண உடனே அங்கே ஆஜராகிடுவார். நான் வேக வேகமாக ஓடி சென்று மூச்சு வாங்க வாங்க சென்று கூட நம்முடைய நேர்மையைத்தான் பார்க்கிறார்கள் அந்த ஊரிலும். நமக்கும் மனசாட்சின்னு ஒன்று இருக்கிறதல்ல, சத்தியமான தந்தைக்கு சத்தியபடி நடக்க வேண்டும் என்று அந்த வாழ்க்கை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேக வேகமாக மூச்சிறைக்க சென்று நின்ற பிறகுதான் பஸ்ஸே இன்றைக்கு லேட்டாக வந்தது என்று மக்கள் உள்ளுக்குள்ளே பேசிக்கொள்வார்கள். பஸ்ஸில் ஏறி நின்ற பிறகு முதல் வணக்கம் நன்றி பாபாவுக்கு நான் சொல்லுவேன், பாபா நீங்கள் எப்படி எனக்கு இந்த சமயத்துக்கு எனக்கு உதவி செய்தீர், மிகப்பெரிய உதவி. ஒரு முறை நான் அப்படித்தான் அந்த பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டுருக்கும்போது, அப்பொழுதெல்லாம் திடீர்னு வரக்கூடிய அதிகாரிகள், செக்கப்புக்கு வர்ற அதிகாரிகள் அவங்கெல்லாம் வந்து ஜீப்பில் போயிடுவாங்க மலை மேலே. நாங்கள் பஸ்ஸை பிடிச்சி போனால் தான் பஸ்ஸு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு தான் மலை மேலே வர்றது. நான் இங்கே நின்றுட்டுருக்கிறேன் பாபா, அதிகாரி போவதையும் பார்த்துட்டேன். ஒரு வாத்தியார் டூ வீலரில் இட்பினாவில் உட்கார வச்சுட்டுன்னு போயிட்டாங்க, என்னை கடந்து சென்று விட்டார்கள். பஸ்ஸு பிறகுதான் வந்தது. பாபா நீ என்ன என்ன செய்வியோ, என்னை எப்படி ஒரு நாள் கொடுக்குற ரிமார்க்கு தான் எத்தனையோ நாள் நாம் நேர்மையாக இருந்திருந்தாலும் அவர்களுக்கு கணக்கு காட்டுவது அதுதான். பாபா நீ தான் எனக்கு, நீ முன்னாடியாக சென்று அவங்க கூடவே சென்று என்னை காப்பாற்று என்று சொல்லிவிட்டு, எப்படி மீரா கிருஷ்ணனை நினைத்து திரௌபதி கூட அழைப்பு கொடுக்கின்றாள், அது போன்று நம்ம அவரிடம் பொறுப்பை கொடுத்து விடும் பொழுது நீங்கள் என்னென்ன நினச்சிக்கங்க, பஸ்ஸும் லேட்டாக தான் வந்தது, ஏறி தான் போனேன், இறங்கி தான் பள்ளிக்கூடத்துக்குள்ளே நுழைஞ்சேன், யாராவது வந்தாங்களாடான்னு பிள்ளைங்களெல்லாம் கேட்டோம், யாரும் வரலைங்க டீச்சர்ன்னாங்க. பார்த்தீங்கன்னா சரின்னு நான் அட்டண்டன்ஸிலெல்லாம் கையெழுத்து போட்டு எல்லாம் முடித்து பசங்களுக்கு போர்டில் எழுதி போட்டுட்டு நல்லா ஆற அமர உட்கார்ந்த பிறகு பாபாவுக்கு முதல் நன்றி சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு என்னுடைய பழக்கப்படி பா பாடம் நடத்தப்படும் போது பாபா எப்படி செய்திருக்கிறார் அந்த கமால் பாருங்க. அந்த இட்டுட்டு போன வாத்தியார் ஒழுங்காவே வராதவர் தான், ஆனால் பைசா வச்சு ஜெயிச்சிடுவார். அதனால் அவர் தான் இட்டுன்னு போய் அவருடைய புத்தியில் என்னுடைய பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடியே இட்டும் போய் முடிச்சிட்டு பிறகு இவங்க பள்ளிக்கூடத்துக்கு, முதல் பள்ளிக்கூடமே எந்து தான், தாண்டி தாண்டி ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி மூணு பள்ளிக்கூடம் இருக்குது. அவரது மூணாவது பள்ளிக்கூடம் தன்னை காப்பாற்றி கொள்வதற்காக சுயநலத்திற்காக இதனையெல்லாம் கடந்து செல்ல வைத்து விட்டார் பாபா. முதலில் அவர் பள்ளிக்கூடத்துக்கு இட்டுன்னு போயிட்டு விசிட் நோட்டில் எழுதிட்டு, அதுக்கடுத்து நடுவில் இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு, மூன்றாவதாக நான் என்னை பாபா ஆற அமர உட்கார வச்சு பாடம் நடத்திட்டுருக்கிற சூழ்நிலையில் கரெக்டாக டூ வீலரும் வந்து நின்னது, ஜீ ஜீப் ஜீப் வந்து நின்னது. எனக்கு பாபாக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. அவர்களுக்கு திருப்தி உண்டாகியது. நல்ல ரிமார்க், பசங்களெல்லாம் கொஸ்டின் கேட்டார், ஒரு வார்த்தை பதில் வந்ததெல்லாம் திருப்தி. நம்ம எப்பொழுதுமே நடத்தியிருந்தால் நிச்சயம் எந்த ஒரு பிள்ளைகள் வாயிலும் வெளியே வந்துவிடும். அதுவே அவர்களுக்கு திருப்தி. நல்ல ரிமார்க் எழுதி வச்சு விட்டு சென்று விட்டார்கள். எதற்கு சொல்கிறேன், பாவனை பாபாவை கூப்பிட்டுக்கிட்டோம், சதா துணையாக வச்சுக்கிறோம் ஒவ்வொரு காரியத்திலும். சம்பவம் அசம்பவத்தை கூட சம்பவமாக்கி விடுகிறார் என்ற அனுபவம் நான் பெற்றிருக்கின்றேன். அப்பொழுது ஒரு சுகம் கிடைக்கிறது பாருங்கள், அதுதான் அதீந்திரிய சுகம். அந்த அதீந்திரிய சுகத்தை கொடுக்கக்கூடியவர் யார்? சுயம் பரமாத்மா. உடலே கிடையாது, உடல் அற்றவர், கண்ணுக்கே புலப்படாதவர். ஆனால் செய்பவர், செய்வித்துக் கொண்டிருப்பவர் சுயம் பரம்பொருள் பரம் பிதா சிவ பரமாத்மா தான் என்ற அனுபவம் பெற வேண்டும் நாம் ஒவ்வொரு அடியிலும் வாழ்க்கையில். உடலுக்கு சுகத்தை உடல் மனிதர்கள் உறவுகள் கொடுக்கும், சுகம் துக்கம் மாறி மாறி கொடுக்கும். அந்த அனுபவம் பெற்றிருக்கின்றோம். ஆனால் இந்த தந்தை மிக உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை சுகத்தையும் கொடுக்கின்றார், துக்கத்தை கொடுப்பது கிடையாது. பக்தி மார்க்கத்தில் தெரியாமல் புலம்பிட்டிருந்தோம், நீயே எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தேயே என்று. இப்பொழுது மனமாற சொல்ல மாட்டோம், புரிந்து விட்டோம். கர்மத்தின் ஆழமான கணக்கை நமக்கு தெளிவாக புரிய வைத்து விட்டார், நாம் புரிந்து கொண்டோம். துக்கம் வருகிறது, கஷ்டங்கள் வருகிறது என்றால் பூர்வ ஜென்மம் செய்த கணக்கு வழக்கை விதை போடும்போது தெரியாமல் போட்டோம். ஆனால் பலனை அனுபவிக்கும் போது இத்தந்தை ஓடி வந்து விட்டார். அதனால் அவருடன் சேர்ந்து ஈட்டில குத்தன மாதிரி வலியை கூட முள்ளில் குத்திய மாதிரி அனுபவம் செய்ய வைக்கின்றார். அப்பொழுது ஒரு சுகம் கிடைக்கிறது பாருங்கள். பாபாக்கு ஆயிரம் மடங்கு நன்றிகளை மனதால் கூறுகின்றோம், கூத்தாடுகின்றோம். மனம் அவ்வளவு நடனம் ஆடுகின்றது. ஆகவே இதெல்லாம் தான் அதீந்திரிய சுகம். மனம், புத்தி அவ்வளவு அந்த சுகத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் கூட பிரச்சனையாகவே தெரிவது கிடையாது. சுகமளிக்கக்கூடிய சம்பவமாகவே அனுபவம் ஆகிவிடுகிறது. ஆகவேதான் என்னை சதா துணையாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு வினாடியும் கலியுகத்திலேயே ஸ்தூல சரீர வாழ்க்கை, விகாரி வாழ்க்கை வாழும் பொழுதே உடல் சுகத்தை விட சில பதிகள் உள்ள சுகம் கொடுத்து எல்லா காரியங்களிலும் பகிர்ந்து கொள்வார்கள் கூட, அந்த அளவுக்கு உதவி செய்வார்கள். அது நமக்கு உள்ளத்திற்கு சுகம் கொடுக்கக்கூடும். ஆனால் விகாரி வாழ்க்கை தானே, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பில் இல்லை சுயநலமற்றே இருந்தால் கூட அதுவே அல்பகால சுகம் திருப்தி கொடுத்திருந்தது என்றால், எப்பேற்பட்ட தந்தை, சுயநலமற்ற தந்தை, அவர் கொடுக்கின்ற சுகம் எல்லையற்ற சுகம், மனிதர்களால் கொடுக்க முடியாத சுகம், எந்த கல்பத்திலேயே எந்த பிறவியிலும் அனுபவிக்காத சுகம், கல்பத்தில் ஒரே முறை சங்கம யுகத்தில் வந்து நமக்கு அந்த இந்திரியங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட அதீந்திரிய சுகத்தை வழங்குகின்றார் ஒவ்வொரு அடியிலும் என்றால், அப்பேற்பட்டவரிடம் நம்முடைய பாவனை எப்படி இருக்க வேண்டும்? இங்கு கூட பாவனை உண்டு. சர்வ சம்பந்தத்தில் நாம் பாவனையின் மூலமாகத்தான் அவரை அடைகின்றோம், அவருடைய சுகத்தை பெறுகின்றோம், உணர்கின்றோம், மற்றவர்களுக்கும் அனுபவங்களாக சொல்லுகின்றோம். ஆகவே இந்த அதீந்திரிய சுகத்தை நாமும் அனுபவிப்போம், பிறரும் அனுபவிப்பதற்கு நம்முடைய அனுபவங்களை முன்னுதாரணமாக சொல்லி அவர்களுக்கு பகவானோடு இணைத்து வைப்போம். ஓம் சாந்தி.